இன்றைய Panjangam ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம் காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். வளர்பிறை தசமி திதி நாள் முழுவதும். சித்த யோகம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கங்கா பூஜனம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. ராசிநாதன் சனியின் பார்வையில், அதே சமயம் ஆறாம் இடத்துல சந்திரன். ஒன்றா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் ஏற்படுறதுக்கோ அல்லது எதிரிகள் சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நெருங்கிய நண்பர்களோ அல்லது நெருங்கிய உறவுகள் உறவினர்களிடமோ பகைமை பாராட்டுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அனாவசியமாக அவங்க விஷயத்தில் தலையிடுவீங்க, அல்லது அவர்கள் உங்களுடைய விஷயத்தில் குடும்ப விஷயத்தில் தலையிட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்தில் பெருசாக தொய்வு இருக்காது, அதனால் கவலைப்பட வேண்டாம். வியாபார விஷயமாக எடுத்த முடிவுகள் வருமானத்தை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும். குறிப்பாக வயிற்று உபாதைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி ஏற்படும். அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிரிகளை உருவாக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசிய செலவுகள் காரணமாக கையிருப்புகள் கரையும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் குறையறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பார்வையில சந்திரன். கஜகேசரி யோகம் இருக்கு உங்களுக்கு. அதனால இன்று வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவார்த்தமான பேசி பேச்சுக்களை பேசி எதிரிகளை கவரக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு முயற்சி எடுப்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய இலக்கை எட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. என்னதான் நீங்கள் நியாயமாக பேசினாலும் இனிமையான வார்த்தைகளை பேசினாலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய யோகம் ஏற்படும். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் சுய தொழில் செய்பவர்கள் சில வீண் செலவுகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலு அலுவலக ரீதியான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ஆக்சுவலாக இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள் உங்களுக்கு. பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைத்தல், வியாபார வளர்ச்சி, பண வருமானம் போன்ற நல்ல விஷயங்கள் நடந்தாலும் அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை, வார்த்தை விரயங்கள் ஏற்படும். மிதுன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல வளர்பிறை சந்திரன் குருவின் பார்வையில, அதனால சுகங்கள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வேலை ரீதியாக எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை கொடுத்தாலும் இனிமேலும் உங்களுக்கு அலைச்சல் இல்லாத அளவுக்கு வாய்ப்புகள் அமைகின்ற சூழ்நிலை ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆனால் கொஞ்சம் முரட்டுத்தனமாக பேசுவீங்க, அதிகாரத்தோட பேசுவீங்க. அதை மட்டும் குறைச்சிக்கிட்டா உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு பிடிச்ச பிடிச்ச விஷயத்தை செய்யறதுனால சந்தோஷமா இருப்பீங்க. சுகங்கள் அதிகரிக்கும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் அல்லது வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீர்கள். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து கணவன் மனைவி உறவிலும் தாய் மகன் உறவிலும் அந்யோன்யத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நாள். கடக ராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷத்திற்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் இடத்துல சந்திரன் வருமானத்திற்கு வழிவகுக்கும். மூன்றாம் இடத்து அதிபதியான புதன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான செலவுகள் ஏற்படும். அவுட்டிங் எங்கேயாவது போகலாம், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ஏதாவது கஷேத்திராடனம் போயிட்டு வரலாம். ஏதாவது ஒரு விஷயம் வெளியூர் பிரயாணத்தின் மூலமாக சந்தோஷமான செலவுகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் நீங்கள் செயல்பட்டு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீர்கள். அதற்கு பாராட்டு மழை பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்காமல் பார்த்து கொண்டால் பலன் சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மனசில் இருந்த கவலைகள் பாரங்கள் விலகக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்கள் குழந்தைகளை நினைத்து பெருமைப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளை நினைச்சு பெருமையாக பேசுவீங்க. உறவுகளிடம் உங்களை பற்றி பெருமையாக பேசுவீங்க உங்கள் குழந்தைகளை பற்றி. இதனால் உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமிதமும் மட்டுமல்லாமல் குடும் பெருமிதம் மட்டுமல்லாமல் குடும்ப கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கும் இன்று தன தனலாபம் மட்டுமல்லாமல் திரவிய லாபம், பதவி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்று வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கும் முயற்சி கொடுத்தால் அனுகூல பலன்கள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படுறதுனால நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண வரவு ஏற்படும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள் மற்றும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இன்று பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரித்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். குடும்ப சந்தோஷத்திற்காக எடுக்கும் முடிவுகள் செலவுகளை கொடுக்கும். கன்னி ராசி. ராசியில சந்திரன் இருக்கிறது மனோ தர தைரியத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. தசமஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. தசமஸ்தானத்துல புதாதித்ய யோகத்தோட சுக்கிரனும் சேர்ந்து இருக்காது. சந்திரன் இருக்கிறது வந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதம், சூரியன் இருக்கிறது மிருகசீரிஷம் மூணாம் பாதம். அதே சமயம் சுக்கிரன் இருக்கிறது மிருகசீரிஷம் நாலாம் பாதத்துல. அதனால சுக்கிரன் அஸ்தங்கித பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு தொழில் ரீதியாக பாதிப்புகள் இல்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அலைச்சல் குறைந்து தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தெளிவான சிந்தனையோட உங்களுடைய ஆன்மீக பயணத்தில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன், சப்தமஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், நண்பர்கள், சக பணியாளர்கள் இவர்களுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் எதிரிகளுக்காகவும் செலவுகள் ஏற்படும். இவர்கள் எல்லாமே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இவர்களையும் நீங்கள் எதிரியாக ட்ரீட் பண்ணிக்கிறது நல்லது. வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன விரயம் ஏற்படணும், இல்லாட்டி பண விரயம் ஏற்படணும். செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அல்லது உங்களுக்கு நேர விரயத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுக்கு உண்டான அல்லது உடன்பிறப்புகளோட உடன்பிறப்புகளுக்கு உண்டான செலவுகள் உங்களுக்கு கைவிரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பண விவகாரங்களில் அடுத்தவங்க கிட்ட பேச்சு வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை. சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களை இன்னைக்கு தேவையில்லாமல் கோபமாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் வலுக்காது. ஆனால் வேண்டாத பேச்சுக்களை பேசினால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்களுடைய உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகளை விமர்சிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தவங்களை பற்றி தப்பு பேசாதீங்க. அப்படி பேசினா உங்களுடைய தவறுகள் பெரிதாக்கப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு குடும்பத்தில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க புதுசா வீடு கட்டுறதுக்கோ இல்லை புதுசா வீட்டை பராமரி மாற்றி அமைக்கிறதுக்கோ முயற்சி எடுத்தா செலவுகளை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. லாபஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன ராசிநாதன் ஆறாம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்கிறதுனால சற்று முன்கோபம் அல்லது எரிச்சல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரியை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நிதானத்துடன் செயல்பட்டால் மரியாதைகள் கூடும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய நபர் உங்களுக்கு நட்பாக பழகி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. அனுகூல பலன்கள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த செய்திகள் வருவதில் தாமதமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் கௌரவம் பாதிக்கப்படுற அளவுக்கு எந்த விதமான நெகட்டிவ் பலன்களும் இல்லை. மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக இழுபறி நிலைமையில இருந்த உங்களுடைய குடும்ப சந்தோஷமான செய்திகள்லாம் இப்பொழுது உங்களுக்கு கைக்கு வரத்துக்கு உண்டான நேரம். நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி உறவுல இதுவரை இல்லாத அளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் அறிவார்த்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளை மெச்சி சந்தோஷப்படக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று தொழில் முறையில எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் உங்களுக்கு அகன்று உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். வளர்ச்சி ஏற்படுகின்ற காரணத்தினால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிர்ப்புகள் வலுக்காது. அதனால நிம்மதியா இருப்பீங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த நபர்களே உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவார்கள். அதே சமயம் அரசாங்க வகையில உங்களுக்கு சில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வேலை நிமித்தமான விஷயங்களை தவிர அல்டர்னேட் அல்லது வேறு விஷயங்களுக்காக அலைச்சலை சந்தித்தா அது உங்களுக்கு வளர்ச்சிக்கான அலைச்சலாக இருக்கும். அதனால நன்மைகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்களால் ஏற்பட்ட தொல்லைகள், சக பணியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். அதனால உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அணுக்கமான செயல்பாடுகளின் மூலமாக உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். உங்களுக்கு இது நாள் வரை தொல்லை கொடுத்து கொண்டிருந்த அந்த மேல் அதிகாரி உங்களுக்கு சாதகமாக உங்களை புரிந்து கொண்டு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பார். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். மகர ராசி. பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு. இதனால உங்களுக்கு தந்தை வழியில சில எதிர்ப்புகள் இருந்ததுன்னா அதெல்லாம் சமாதானம் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதன் இருக்கிறது மிருகசீரிஷம் மூணாம் பாதம், சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் இருக்காரு. அதனால புதன் அஸ்தங்கித பலனை அடைகின்ற காரணத்தினால இன்று எதிர்ப்புகள் தந்தையிடமிருந்து வராது. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் சொல் கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால பெருசா பிரச்சனைகள் வராது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பூமி தொடர்பான சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அனுஜன்ம திருஜன்ம நட்சத்திரமான ஹஸ்தம் நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு. இதனால உங்களுக்கு மனக்குழப்பம் இருந்ததுன்னா அந்த குழப்பத்திற்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில கடுமையான முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடுமையான முயற்சிகளின் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வை காட்டிலும் மனச்சோர்வு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் உங்களுடைய சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு.
கும்பராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல கேது சந்திரன் சேர்க்கை. மனசுல விரக்தி மனப்பான்மை ஏற்படும். கடந்த காலத்தை நினைத்து உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய நண்பர்களை நினைத்து கவலைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய உத்தியோக ரீதியான விஷயங்களில் அடுத்தவர்களின் சொல் கேட்டு செயல்படக்கூடிய வகையில் இருந்தீங்கன்னா அது உங்கள் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு பெருசாக நெகட்டிவ் பலன் இல்லை. பட் இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய பலன்கள் வருங்காலத்தில் நெகட்டிவாக மாறாமல் இருக்கிறதுக்கு முயற்சி எடுக்காமல் இருக்கணும். அதாவது நீங்கள் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அலுவலக ரீதியான முயற்சிகளில் எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ அல்லது குடும்ப விஷயத்திலோ எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகள் செய்யக்கூடிய இந்த விஷயத்தை நினைச்சு கவலைப்படுவீங்களே தவிர அதுக்கு ரிட்டாலியேட் பண்ண மாட்டீங்க. அதனால உங்களுக்கு பணத்தடுமாற்றம், மனத்தடுமாற்றம், குழந்தைகள் விஷயத்தில் ஆரோக்கிய சங்கடம் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் அலுவலக ரீதியான முயற்சிகளில் ஏற்பட்ட தொல்லைகளின் காரணமாக குடும்பத்தில் ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உடன்பிறப்புகள், உங்களுடைய அக்கா இல்லை தங்க, இவங்க உங்களுக்கு பிரச்சனை கிரியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு உங்களுடைய பெற்றோரும் சாதகமாக செயல்படுறதுனால உங்களுக்கு இன்னைக்கு மன வருத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், நிதானம் தவறும் சூழ்நிலை உள்ள வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். மீன ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் வெளியில் எங்கேயாவது அவுட்டிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவுட்டிங் உங்களுக்கு சந்தோஷ அனுபவத்தை ஏற்படுத்தும். பீச்சு, மாலு, ஷாப்பிங்னு போவீங்க, விண்டோ ஷாப்பிங் பண்ணுவீங்க. சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வகையில் சில வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்களை வாங்கி வருவதனால சுகங்கள் அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உடன்பிறப்புகள் சந்தோஷத்துடன் செயல்படுவார்கள். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் துவங்கலாமா அப்படிங்கிற யோசனை இருந்ததுன்னா அது வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியானும் பண விஷய ஆரோக்கியத்தில் இருந்த விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகினாலும் பண விஷயத்தில் மட்டும் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். நல்ல நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், குழந்தைகள் போன்றவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மாற்றம் அல்லது தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பண விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். நீங்க எதிர்பார்க்கிற நபரிடமிருந்து எதிர்பார்க்கிற விஷயம் நடக்காம இருக்கிறதுனால முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.